வணக்கம், இது முருகையா காந்திராம். ஆஹ் இன்னைக்கு நான் பேச போற டாபிக் வந்து ஹோம் பயர்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் ஹோம் பயர்ஸ் பிளான். அதாவது வந்து ஆர்ஆர்எஸ்பியில் நீங்க சிக்ஸ்டி தௌசண்ட் விட்ரா பண்ணலாம். அண்ட் அதுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல அதை நீங்க பே பண்ணலாம் ஒரு சிங்கிள் பர்சனுக்கு, லைக் வித் இன்க்ளூடிங் ஸ்பௌஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கும். பட் பை the வே, இன்னைக்கு நான் பேச போற டாபிக் வந்து ஹோம் பயர்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட். அதாவது வந்து அந்த புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அதுக்கான சரியான புரிதல் கொஞ்சம் குறைய இருக்க மாதிரி தெரியுது. அதனால அது அது ஒரு எக்ஸாம்பிளோட விவரமா உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே நேரத்தில் உங்களுக்கு அதை நீங்க செய்ய போறீங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்கு நீங்க ஒரு வீடு வாங்குறீங்கன்னா மேக் ஷூர் பண்ணுங்க நீங்க இந்த பிளான் ஓப்பன் பண்றது. இது very very important for you. அடுத்தது வந்து அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு நாங்க இப்ப பார்ப்போம். இது டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் கிட்ட நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களோட இந்த ரூம், அதாவது வந்து எயிட் தௌசண்ட் ரூம்ன்றது இந்த வருஷமே கிரியேட் ஆகும். நீங்க ஒரு டென் டாலர் போட்டனாலும் நீங்க அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா இருக்காது. ஓகே, ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹோம் பயர்ண்டா யாருன்னு உங்களுக்கு தெரியணும். அந்த ஃபர்ஸ்ட் ஹோம் பயர்ண்டா இது வரைக்கும் ஒரு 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 வீடை வந்து சொந்தமா வச்சிருக்காத ஒரு ஆள், அப்படி இல்லாட்டி இப்போ ஒரு வீட்டுல இருக்காத, ஒரு சொந்த வீட்டுல இருக்காதவர், இல்லாட்டி அவரோட ஸ்பௌஸோட இருக்காதவர். ரைட், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எடுத்தீங்கன்னா நீங்க ஹஸ்பண்ட் கிட்ட, ஹஸ்பண்ட் வந்து ஈவன் அவருக்கு வீடு சொந்தமா இல்லாட்டியும் ஒய்ஃபுக்கு அது வந்து சொந்தமா இருந்துச்சுன்னா is not eligible. That's one of the important thing. ரெண்டாவது வந்து நாலு வருஷத்துக்கு இடையில அவருக்கு இதே சுச்சுவேஷன் இருந்திருக்காரு. நாலு வருஷத்துக்கு முன்னால் அவர் வந்து ஸ்பௌஸோட இருந்திருக்கலாம், இல்லாட்டி நாலு வருஷத்துக்கு முன்னால் அவருக்கு ஒரு வீடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நாலாவது வருஷம் விட்டு அஞ்சாவது வருஷம் அவர் வாங்க போறாருன்னா ஈவன் அவர் அப்பவும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹோம் பயர்ஸ் தான். ரைட், ஓகே, இப்ப பார்ப்போம். உங்களுக்கு ஆர்ஆர்எஸ்பியில யூஸ்வலா வந்து நீங்க டிபாசிட் பண்ற காசு திருப்பி நீங்க வித்ட்ரா பண்ண நீங்க டாக்ஸ் பே பண்ணணும். அது சொல்றது வந்து முதலாவது வந்து கண்ட்ரிபியூஷன் டாக்ஸ் டிடக்டபிள், ரைட்டா? இது வந்து எஃப்எஸ்ஹெச்ஏயும் சரி ஆர்ஆர்எஸ்பியும் வந்து கண்ட்ரிபியூஷன் டாக்ஸ் டிடக்டபிள். அதாவது வந்து நீங்க போடுற காசை வந்து நீங்க வந்து உங்களோட டாக்ஸ்ல இருந்து கழிச்சுக்கலாம். டாக்ஸ்ல மீன்ஸ் உங்களோட இன்கம்ல இருந்து குறைச்சிங்கன்னா உங்களோட டாக்ஸ் பே பண்ற அமௌண்ட் குறையும். அதான் வந்து குறைக்கிறதுன்னு சொல்றது, இன்கம்ல இருந்து குறைப்படும். ரைட், அதான் டாக்ஸ் டிடக்டபிள். ரைட், அதுக்கு பிறகு வந்து ஆனா டிஎஃப்எஸ்ஏ அப்படி வந்து நீங்க அப்படி இல்லை. ஏன்னா டிஎஃப்எஸ்ஏ யூஸ்வலா வந்து நீங்க உங்களோட சேவ் பண்ண மணி எடுத்தா நீங்க சேவ் பண்ணீங்க, அதுல வர க்ரோத் வந்து not taxable. Right, growth எந்த ஒரு வளர்ச்சியும் வந்து இங்க டாக்ஸ் பண்ணுவாங்க. அப்ப இது வந்து டாக்ஸ் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து ஆஹ் அந்த டிஎஃப்எஸ்ஏ அப்படி இருக்கும். அப்ப விட்ராவல்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஹோம் பை வீடு ஒன்று வாங்குறீங்கன்னா இந்த நீங்க சேர்த்த காசு அவ்வளவு நீங்க டாக்ஸ்ல டிடாக்ட் பண்ணுவீங்க. டிடாக்ட் பண்ணிட்டு சேம் டைம் நீங்க விட்ரா பண்றீங்கன்னா உங்களுக்கு அதுக்குரிய டாக்ஸ் வராது. ரைட், அதான் இதுல இருக்க டிஃபரன்ஸ். ஓகே, இப்ப ஆர்ஆர்எஸ்பியில் அப்படி இல்லை, நீங்க விட்ரா பண்ணீங்கன்னா அது வந்து டாக்ஸபிள் இன்கமா வரும். ரைட், மற்றது இதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹோம் பயர்ஸ் பிளான் மாதிரியே வந்து ஃபர்ஸ்ட் ஹோம் பயர்ஸ் பிளான் ஒன்று இருக்கு.
ஹோம் பயர்ஸ் பிளான் ஆர்ஆர்எஸ்பியில் அது வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் நீங்க வித்ட்ரா பண்ணலாம் பர் பர்சன். அது வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல நீங்க கட்டி முடிக்கணும். அதுக்குரிய டைம் ஸ்கெடியூலை பத்தி நாங்கள் இன்னொரு இன்னொரு வீடியோல நாங்கள் பேசுவோம். அதுக்கிடையில இப்போ நாங்கள் எனக்கு மெயினாக நான் இன்றைக்கு பேச போறது வந்து First Home buyers savings அக்கௌண்ட்டை பத்தி மட்டும்தான், ரைட்? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரெண்டு குட் பாயிண்ட் வந்து ஒன்று கண்ட்ரிபியூஷன் டேக்ஸ் டிடக்டபிள், ரெண்டாவது வந்து withdrawals are taxable, withdrawals are not taxable, right? Right, அது டேக்ஸ் பண்ண தேவையில்லை, ரைட்? பண்ணப்படாது விட்ரா பண்ணீங்கன்னா, என்னத்துக்கு ஒரு வீடு வாங்குனீங்கன்னா மட்டுமே, ரைட்? அடுத்து பாப்பா லிமிட் வந்து ஒரு வருஷத்துக்கு எயிட் தௌசண்ட் நீங்க வந்து போடலாம் மேக்ஸிமம். டோட்டலா நீங்க போடக்கூடிய அமௌண்ட் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட். ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு பிறகு இந்த க்ளோஸ் ஆயிடும். இப்போ நீங்க இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்களா two thousand twenty five, two thousand ஃபார்ட்டில வந்து நீங்க வந்து நீங்க வீடு வாங்குறீங்களா வாங்கலையோ நீங்க அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும். That is what the rule is. அது என்ன மாதிரி நடக்கும் க்ளோஸ் பண்றாருன்னு நான் விளங்கப்படுத்துறேன், ரைட்? அதே நேரம் கான்ட்ரிபியூஷன் கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். இப்போ இந்த வருஷம் நீங்க எயிட் தௌசண்ட் நீங்க போடலாட்டி அந்த எயிட் தௌசண்ட் அடுத்த வருஷம் போடலாம், ரைட்? ஆனா நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கணும் இந்த அக்கௌண்ட். அதனால தான் இப்போ நீங்க தேர்ட்டி ஃபர்ஸ்ட் முதல்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வசதின்றதை நான் சொல்ல வரேன், ரைட்? அப்போ வந்து இந்த எயிட் தௌசண்ட்ன்றது வந்து நீங்க இப்ப ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த வருஷம் போட்டீங்கன்னா அடுத்த வருஷம் seven thousand five hundred room உங்களுக்கு வந்து இருக்கும், ரைட்? ஆனா நீங்க ஒவ்வொரு வருஷமும் கொண்டு போகக்கூடிய ஒரே ஒரு அமௌண்ட் வந்து அந்த மேக்ஸிமம் எயிட் தௌசண்ட் தான். ஒரு வருஷத்தை தான் நீங்க அதுக்கு அடுத்த வருஷம் போடலாம். உதாரணத்துக்கு இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஆல்ரெடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்து எடுக்காத காசு நீங்க இப்போ போடலாம், ரைட்? ஸோ ஓகே, நாங்க இப்ப பார்ப்போம் வந்து ஆஹ் அந்த என்ன உங்களோட ரெக்யர்மெண்ட் ஹோம் பயர்ஸ் பிளான்ன்றது வந்து ஃபர்ஸ்ட் ஹோம் பயரா நீங்க இருக்க வேண்டியது வந்து நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ற நேரம் மட்டும்தான். அதுக்கு பிறகு ஃபிஃப்டீன் இயர்ஸ் நீங்க அதை டிபாசிட் பண்ணிக்கிட்டே போகலாம். இடையில வார மாற்றங்களுக்கு நீங்க பொறுப்பு இல்லை. நான் அதை வந்து ஒரு எக்ஸாம்பிள்ல விளங்கப்படுத்துறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இப்போதைக்கு புரிஞ்சிருக்கும் என்ன ஹோம் பயர்ஸ் பிளான்ன்றது, ஹோம் பயர்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ன்றது. இப்போ இது ஒரு ஆள் பிரதீப் எங்கடா யார் எங்கடா ஜோசப் அங்கிள்ட மகன் தான், ரைட்? அப்ப அவர் வந்து இப்ப இருபத்தி ரெண்டு வயசு. இப்ப அவருக்கு வந்து இப்ப ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்டா இருக்காரு. இப்போ ஒரு ஒரு கோஆப் செய்யறபடியால் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அவர் இன்கம் எடுக்கிறபடியால ஸோ அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்றோம். ஓகே, நீங்க ஃபியூச்சர்ல த்ரீ இயர்ஸ்க்கு கூட நீங்க வந்து ஒரு வீடு வாங்குற பிளான் ட்ரீட்மெண்டா இப்போவே நீங்க காசு சேருங்கன்னு சொல்லியாச்சு. ஓகே, இப்ப பிரதீப்பும் வந்து என்ன சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ஹண்ட்ரட் டாலர்ல ஆன்லைன்லேயே பேங்க்ல போயிட்டு ஒரு ஹண்ட்ரட் டாலர் டிபாசிட் பண்ணிடுறாரு, ரைட்? அப்ப பண்ண பிறகு இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறாரு, ரைட்? அப்ப அதுக்கு பிறகு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அப்ப அவருக்கு ஒரு ரூம் அடுத்த வருஷம் அவருக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் போடுறா போடலாம். அண்ட் இங்க ஒரு எயிட் தௌசண்ட் ரூம் இருந்தால இந்த எயிட் தௌசண்ட்ல இப்போ அவர் ஒன்லி ஒன்லி ஹண்ட்ரட் டாலர் தான் போட்டிருக்காரு. அப்ப அந்த எயிட் தௌசண்ட் இந்த எயிட் தௌசண்ட்ல ஹண்ட்ரட் டாலர் கழிச்சிங்கன்னா eight fifteen thousand nine hundred வந்து இந்த வருஷம் அவருக்கு போடக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அதை போட்டுறாரு, ரைட்? அப்ப இது ஒரு ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காரு அந்த க்ரோத், ரைட்? அது ஒரு அக்கௌண்ட்ல போட்டிருக்காரு, ரைட்? அப்ப அதுக்கு பிறகு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்ல இன்னொரு எயிட் தௌசண்ட் போடுறாரு. அப்ப டோட்டலா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போட்டிருக்காரு, இல்ல டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் போட்டிருக்காரு. ஸோ இது க்ரோ பண்ணிருச்சு டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் வச்சுக்கிறேங்க. அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ஆயிட்டு தேர்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் விட இதுல அக்கௌண்ட்ல இருக்குன்னு வச்சுக்கிறோம். ஆனால் அவர் டிபாசிட் பண்ணது வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் தான் டோட்டலா போட்டிருக்காரு, ரைட்?
ஓகே, இப்போ இவர் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இல்லை டோட்டலா போட்டிருப்பார். ஆனால் இப்போ தேர்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குன்னு வச்சுக்கிறோம், ரைட்? இப்போ இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்ல இப்போ இவர் வந்து பவித்ரா மீட் பண்ணார். பவித்ரா ஒரு டென்டிஸ்ட், ரைட்? அப்ப என்ன செய்யறாங்க இவங்க ரெண்டு பேரும்? இப்போ இப்போ இந்த டைம்ல இப்போ இருக்கு எத்தனை வயசு? டுவெண்ட்டி டூ ஒன்னா டுவெண்ட்டி செவன் அப்போ அஞ்சு வருஷம், டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்ல இப்போ இவ வந்து இவங்க ரெண்டு பேரும் மேரி பண்றாங்கன்னு வச்சுக்கிறோம், ரைட்? ஸோ இப்போ இப்போ மேரி பண்றாங்க. ஆனா பவித்ராவுக்கு ஆல்ரெடி ஒரு வீடு இருக்கு, சரியா? ஒரு வெரி சக்சஸ்ஃபுல் டென்டிஸ்ட். அப்போ ஏர்லியாவே அவருக்கு ஒரு வீடு நான் நினைக்கிறேன் ஏதோ வாங்கிட்டா. ஸோ ஸோ இப்போ ஆல்ரெடி இப்போ வீடு இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை நடக்கும்னா, இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஹோம் பயரா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கு பிரதீப், ரைட்? அப்ப இவரோட உண்மையா வந்து இவர் இப்போ ஃபர்ஸ்ட் ஹோம் பயரா இல்லாம போயிடுவார். ஏன்டா வந்து இவருக்கு ஆல்ரெடி இப்போ is owning principal resident, right? அப்ப அதனால இல்ல. அப்ப டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ் எடுத்துக்கிறோம். இப்போ டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ் ஆயிட்டு இப்போ அவர்கிட்ட கிட்டத்தட்ட செவன்டி தௌசண்ட் இருக்குன்னு வைப்போம் இந்த அக்கௌண்ட்ல, ரைட்? இப்போ அது வளர்ந்து வளர்ந்து ஒரு செவன்டி கொஞ்சம் கொஞ்சம் ஓவரா இருக்க மாதிரி இருக்கு. சரி, ஓகே, ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குன்னு எடுத்துக்கிறோம், ரைட்? ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குன்னு எடுத்தோம்னா இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் இவர் இப்போ என்ன செய்யலாம்? வேணுமெண்டா இதை வித்ட்ரா பண்ணலாம். அவர் வித்ட்ரா பண்ணா என்ன நடக்குமெண்டா, அவருக்கு வந்து ஆஹ் அவருக்கு வந்து டாக்ஸபிள் இன்கமா அது வரும். ஆனா அதுக்கிடையில இப்ப பிரதீப் வந்து இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வாரனேன்னா அவருக்கு hundred and twenty five thousand salary இப்போ அவருக்கு. அப்ப அவர் வந்து என்ன செய்வாருண்டா வந்து இப்போ ஆல்ரெடி அவர் டிடக்ட் பண்ணாம இருக்கார்ல, இந்த எயிட் தௌசண்ட் இந்த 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 கண்ட்ரிபியூஷனை அவர் படிக்கிற நேரம் அவர் டிடக்ட் பண்ணல, அவர் அதை அப்படியே வச்சிருக்காருன்னா ஃபியூச்சர்ல ஹை டாக்ஸ் பிராக்கெட்டுக்கு வர நேரம் பாய்ப்போம். அவர் வேணுமெண்டா எயிட் தௌசண்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்ல அவருடைய இன்கம்ல இருந்து கழிக்கிறதுக்கு எயிட் தௌசண்ட் இல்லாட்டி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் எவ்வளவு வேண்டாலும் அவர் அதுல கழிச்சுக்கலாம் அந்த டைமுக்கு. ஆனா அந்த பேலன்ஸ் வந்து அப்படியே கரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு வரும். இதெல்லாம் ரெஜிஸ்டர்ட் அக்கௌண்ட் படியால இது சிஆர்ஏல இந்த உங்களோட இன்ஃபர்மேஷன் இருக்கு. நீங்க எவ்வளவு ஹோம் பயர்ஸ் பிளானுக்கு நீங்க போட்டிருக்கீங்க, எவ்வளவு கொடுக்கணும், எந்த பேங்க்ல வச்சிருக்கீங்க, everything will be there. அப்ப அதனால நீங்க வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. அது டிடக்டபிள் பண்ணாட்டி அது டிட அன்டிடக்டபிள் போர்ஷன் அப்படியே இருக்கும், ரைட்? ஓகே, இப்போ two thousand forty five thirty ஃபைவ்ல அவர் டிசைட் பண்றாருன்னா ரெண்டு ஆப்ஷன் அவருக்கு இருக்கு, சரியா? ஒன்று வந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் ஹோம் பயர் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டு ஆஹ் அது அப்படியே அவர் டோட்டலாவே அந்த ஃபிஃப்டி தௌசண்டே அவர் வந்து ஆர்ஆர்எஸ்பிக்குள்ள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அதாவது கன்வெர்ட் பண்ணலாம். இப்போ ஆர்ஆர்எஸ் ஆர்ஆர்எஸ்பியை கன்வெர்ட் பண்றபடியால அவருக்கு ஒரு டாக்ஸபிள் ஒரு டாக்ஸ் ஒன்றும் இல்லை அதுக்கு. ஏனென்றா வந்து அவர் அதை வந்து யூஸ் பண்ணல, ரைட்? அதை யூஸ் பண்ணாபடியால வந்து அதை வெளியில எடுக்காதபடியால அப்படியே அவர் வந்து மூவ் பண்ணிக்கலாம் வந்து டு ஆர்ஆர்எஸ்பிக்கு. அப்படி அப்படி எல்லாம் விட்ரோ பண்ணா அது அது வந்து டாக்ஸபிள் இன்கம் தான். ஆனா விட்ரோ பண்ணல அவர், அவர் ஆல்ரெடி அவர் டிடக்ட் பண்ணிட்டார் ஆல்ரெடி அவர்கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டையும், ரைட்? ஆனா ஸ்டில் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கு. அதை ஒரு ரூம் அப்போ அப்போ அவர் வந்து அதை அதை வந்து ஆர்ஆர்எஸ்பியா மாத்திட்டார். ஆனா இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இப்போ அவர் வந்து சில நேரங்கள்ல ஆர்ஆர்எஸ்பி ரூமே இல்லைன்னு வச்சுக்கிறோங்க. அவருக்கு ரூம் இல்லாட்டியுமே பரவாயில்ல, பட் அது பிரச்சனை இல்லை. நீங்க ரூம் இல்லாட்டியுமே இந்த total value will be convertible into R R S P அந்த ஃபார்முக்கு மாத்தலாம். அப்ப அப்படியே அவர் அப்படியும் செய்யல, அவர் பேசாம அதை வச்சுக்கொண்டே இருக்கார். டூ தௌசண்ட் ஃபோர்ட்டில அவருக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் டாலர் இருக்குன்னு வைப்போம், ரைட்? அப்ப அசியூம் பண்ணா டூ தௌசண்ட் ஃபோர்ட்டில அவர் வந்து கட்டாயம் க்ளோஸ் பண்ணணும். இப்போ பேங்க் அவர்கிட்ட சொல்ல, ஓகே நீங்க அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க, இப்போ டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிட்டு you have to close this now. அப்போ க்ளோஸ் பண்றது ரெண்டு ஆப்ஷன் வந்து காசு எடுக்கணும், அப்படி இல்லாட்டி ஆர்ஆர்எஸ்பியா கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அப்போ இவர் ஆர்ஆர்எஸ்பி அதை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு அவர் போய்கிட்டே இருப்பார். ஸோ அதனால அவருக்கு இப்போ இந்த காசை போட்டதால அவர் எந்த விதமான நஷ்டமும் இல்லை, ரைட்? ஆனா இப்ப இதே மாதிரி அவர் எங்கட எங்கட அவர் பேர் என்ன, ஜோசப் அங்கிளுக்கு ரெண்டு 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 பிள்ளைகள், ரைட்? ஒரு ஆள் வந்து இது பிரதீப், இன்னொரு ஆள் வந்து காயத்ரி, அது வந்து மகள், ரைட்டா? அவர் நைன்டி ஃபைவ் தௌசண்ட் சேம் டைம்லேயே தான் அவர் நைன்டி ஃபைவ் தௌசண்ட் இன்கம் எடுக்கிறார். அதே நேரம் அவர் மேரி பண்ணியிருக்கிற ரோஷான் அவர் வந்து ஹண்ட்ரட் ஃபார்ட்டி தௌசண்ட் மேக் பண்றான்னு வச்சுக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த டைம்ல இப்போ இவருக்கும் அதே அட்வைஸ் கொடுக்குறாங்க, ஓகே நீங்க அடுத்த வருஷம் வாங்கணும், கட்டாயம் வாங்கத்தான் பிளான் பண்ணிட்டோம்டா, ஓகே why not, இது இது ஒரு ஈஸி மெத்தட். நீங்க ஆர்ஆர்எஸ்பில இருக்க நீங்க நைன்டி டேஸ் வச்சிருக்கணும். ஆர்ஆர்எஸ்பில இருந்து நீங்க ஹோம் பயர்ஸ் பிளான்ல காசு வெளியில எடுக்கிறீங்கன்னா நைன்டி டேஸ் இருக்கணும். இப்போ இதுக்கு அந்த ரிக்வயர்மெண்ட் இல்லை. அப்ப அவர் சொல்றாரு, ஓகே நான் நெக்ஸ்ட் மார்ச்ல தான் வாங்க போறேன், ஓகே நோ ப்ராப்ளம், இப்போ எயிட் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் நீங்க ரெண்டு பேரும் டிபாசிட் பண்ணுங்க இந்த வருஷத்துக்கு, அடுத்த வருஷம் இன்னொரு எயிட் தௌசண்ட் போட்டுக்கோங்க, ரைட்டா? மார்ச்லேயே போடலாம், மார்ச்ல மார்ச்ல எயிட் தௌசண்ட் போட்டுட்டு மார்ச்லேயே விட்ரோ பண்ணிக்கலாம், right? When you are paying for the home. அப்போ ஹோமுக்கு டிபாசிட்டோ இல்லாட்டி ஹோமுக்கு நீங்க எது கொடுக்குறதுனால அதை விட்ரா பண்ணீங்களா அந்த இயர்ல உங்களோட பிரின்சிபல் ரெசிடென்ட் பர்ச்சேஸ் வந்துச்சுன்னா இது deductible without tax free, right? அப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸ்டீன் தௌசண்ட் கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ தௌசண்ட்க்கு ஜஸ்ட் இன் ரோ ஃபோர் மந்த்ஸ்ல they get a tax bracket. இப்போ hundred and forty thousand tax பிராக்கெட்னா கிட்டத்தட்ட தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் கிட்ட வரும். அப்போ அவர் கிட்டத்தட்ட ஒன் தேர்டுன்னா சொல்ல போனா ஒரு ஃபைவ் தௌசண்ட் இவங்க மட்டுமே சேவ் பண்ணியிருப்பாங்க, ரைட்? இவர் சேவ் பண்ணியிருப்பார், இவங்க ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபோர் தௌசண்ட் சேவ் பண்ணியிருப்பாங்க, ரைட்? ஸோ அப்போ nine thousand is like freely they are getting this money. அப்போ அதனால நீங்க அதை ஒரு ஓரளவுக்கு சிந்திச்சு இது சரியான ஒரு ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இது புரிஞ்சிருக்குமெண்டு. ஆஹ் கட்டாயம் அப்படி ஒரு இந்த அடுத்த வருஷமோ இல்லாட்டி இன்னும் ரெண்டு வருஷத்துலயோ மூணு வருஷத்துலயோ வாங்குற ஒரு பிளான் இருந்துச்சுன்னா இது ஒரு நஷ்டமா வர போறது இல்லை. ஆஹ் இது எப்பவுமே இந்த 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 இதை வந்து நீங்க ஆர்ஆர்எஸ்பி கூட மாத்திக்கலாம். இதுல இதுல எந்த இடத்துலயும் நீங்க கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு இல்லை. பட் மேலதிக டவுட் உங்களுக்கு இருக்குன்றா பிளீஸ் சிஆர்ஐ கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. Thank you very much. மீண்டும் சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் ஓகே இன்னொரு வீடியோ போடணுமன்ற ஒரு ஒரு ஊக்கத்தை தருது. ஒரு புத்தகம் எழுதுற முக்கியம் இல்லை, அதை யாரும் வாசிக்கிறதா இருக்கணும், அதான் முக்கியம். மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.